சாலிவாகன பிரபு.
பிறப்பு கலியுகம் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷம் வர்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சாலிவாகனன் பிறக்கிறார்.
One mark.
அவர் பிறந்து கலியுகம், கலியுகத்தில் தான் அவர் பிறக்கிறார்.
ம் ம் கலியுகம் தானே.
அதுலேருந்து இந்த ஆண்டு இவர் பிறக்காததுக்கு முதல்ல ஒரு ரெண்டாயிரம் வருஷம் விக்ரமாத்தன் ஆள்றாரு.
ஓ,
இது உஜ்ஜினி மாகாளி பட்டணத்தை வந்து ஆண்டுட்டு இருந்தார் இல்லையா விக்ரமாத்தனுங்க.
விக்ரமாதித்தன் உஜ்ஜயினி பட்டணம் தான் இருந்தார்.
ஆமாம், அந்த இதை வந்து ஆண்டுட்டு இருந்தார்.
ரெண்டாயிரம் வருஷம் ஆண்டவர்.
ரெண்டாயிரம் வருஷம் ஆண்டவர் அவர். இவர் ரெண்டாயிரம் வருஷம் முடிகிற க காலத்தில் தான் இவர் இந்த சாலிவாகனுடைய ஒரு பிறப்பில் அவர் இவர் கையில் தான் அந்த விக்ரமாத்தன் சாகிறார். அப்போ அந்த விக்ரமாத்தன் சாகிறாருங்கிறப்ப அவனுக்கு சாலிவாகனத்துக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆகிருக்கு.
ம்
இப்போ நல்லா வாலிபத்தில் இருக்கிறப்ப தான் அவன் ஒரு நாட்டில் ஒரு சேவகம் பார்த்துட்டு இருக்கிறான், ஒரு நாட்டு அரசங்கிட்ட.
ம்
அப்போ அவங்கக்கிட்ட தளபதியாகவே வந்து இருந்து அவர்கிட்ட வந்து அந்த படையை நடத்திட்டு கப்பமெல்லாம் கட்ட வேண்டாம்னு சொல்லி இவர் ஏற்பாடு பண்ணுறார். அப்போ நான் யுத்தத்துக்கு அவர் பெரிய சக்கரவர்த்தியாச்சே, அவரை ஜெயிக்க முடியாதுங்கிறப்ப இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கார். இவருடைய பிறப்பு என்னன்னு கேட்டால், இவர் ஒரு பெரிய ஒரு ரிஷிக்கு, ஒரு பட்டருக்கு சகல சாஸ்திரம் எல்லாம் தெரிஞ்ச ஒரு சித்தி அடைஞ்சவருக்கு குயவனுக்கு மகனு மகளுக்காக இவர் பிறக்கிறார்.
ம் பிறக்கிறார் பிறக்கிறார். ம் நல்ல சக்தி வாய்ந்தவர்.
ஆமாம், அவர் அந்த காலத்தில் அம்மா பெற்றவங்க இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவோட அப்பா வந்து இந்த இவர் இந்த மண் இதில் வந்து எந்த இது செஞ்சு வச்சாலும் பொம்மையை செஞ்சு வச்சா இவருக்கு அது உயிர் கொடுக்குற அளவுக்கு இவருக்கு சக்தி இருக்குது சாலிவாகனன்.
நல்ல விஷயத்துக்காக பிறக்கிறார் அந்த சாலிவாகனம். ம்
அதனால தான் இவர் அந்த படையை இதானாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் போகிறார். இவர் என்ன செய்வாருன்னா, சண்டைக்கு போகிறப்ப வந்து அவங்க தாத்தா கிட்ட பொம்மை நிறைய செஞ்சு வைக்க சொல்லுவார்.
ம்
செஞ்சு வைக்க சொல்லி போட்டு அதுக்கெல்லாம் உயிர் கொடுத்துட்டே இருப்பார்.
ம்
அப்போ இந்த விக்ரமாதித்தன் சண்டைக்கு வர்றப்ப வெட்ட வெட்ட தலையிறார்.
ஆ
இந்த ப படைகளை அழிக்க முடியறதில்ல அவர்னால. பட்டி இட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துமே சண்டை பிடிக்கிறது.
ஆ
அந்த டயத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவருடைய சண்டையை பார்த்து அப்போ விக்ரமாதித்தனுக்கு ஒரு சந்தேகம் வருது. சரி நம்ம காளிகிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு காளி உஜினி காளிகிட்ட போய் கேட்குறப்போ, இன்னையோட உன்னுடைய இது முடிஞ்சது, இனி சண்டை இது பண்ண வேண்டாம், உன்னுடைய கணக்கு ஆயுள் முடிஞ்சது அந்த மாதிரி சரின்னு இவர் அந்த காளியை தோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அந்த சாலி வாகனம் என்ன செய்யற, ஒரு சக்கரத்துக்கு உயிர் விட்டு கொடுக்குறார்.
கணக்கு முடியுது. ம்
இந்த சக்கரம் வந்து அவரோட தலையை எடுக்குது.
ஓ
எடுத்துட்டு பட்டி அந்த தலையை தூக்கிட்டு போகிறப்ப அவனையும் விடுறதில்லை. அந்த தலையை கொண்டு போய் அவனும் ஓமகுண்டத்தில் போட்டு அந்த இடத்துல அவனையும் வெட்டி தள்ளி போடுறாங்க. அந்த ஓமத்துலேயே ரெண்டு பேர் பட்டியும் விக்ரமாதித்தன் ரெண்டு காளியோட இதில் ஐக்கியமாயிடுறாங்க.
பாட்டியும் அதான் பட்டி
இது சாலிவாகனன் அன்னைக்கு பிறப்பு. இந்த ஊர் ஜனங்களை இந்த உபாதி இந்த இது கொண்டாடுறது வடநாட்டில் ஒரு பழக்கமாக வச்சுட்டாங்க. நமக்கு அன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்புக்கு முதல் முன்னுதாரணமாக இருக்குது.
ராஜா.
ராஜா யாருன்னு சொன்னால் அந்த எந்த கிழமை
இப்ப இந்த நான் இந்த வருஷத்துல ராஜா சூரியன்,
சூரியன். அதுதான் ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது இல்லையா?
எகைன் வந்து மந்திரி சூரியன்.
அது ரெண்டும் ஒன்று தானே.
இப்ப என்ன ஆகுது?
அன்னைக்கு நாலு நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
சேனாதிபதி சனிங்கிறாங்க. இது பலன், உலக பலன் எப்படி இருக்கும்?
சூரியனும் சனி மூணு சேர்ந்துருச்சு இல்லையா?
சூரியன் சூரியன் சனி சண்டை சச்சரவு.
ரெண்டு சூரியனும் சனி சேர்ந்தாங்கன்னா கேட்கவே வேண்டாம்.
ஆமா, உள்நாட்டு பிரச்சனை.
உலகத்துல ஒரு பேர பேரழிவுங்கிற அளவுக்கு சில சேர்ந்துபட்ட நாடுகள் இருக்கும் இல்லையா?
ம், ஆமா, பக்கத்து நாடு
சூரியனுக்கும் சனிக்கும் சேரும் அந்த நாடுகளில் பெரிய ஒரு இதுவா
ராஜாவுக்கும் மந்திரிக்குமே ஆகாது.
ஆகாது. அப்போ இதில் என்னன்னு சொன்னால் சூரியனுங்கிறப்போ உலகத்தில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நாடுகள் இருக்கும் இல்லையா?
சனி வந்து சேனாதிபதினால இப்படி சொல்லாமா? பிரைம் மினிஸ்டருக்கும் ராணுவத்துக்கு ஆகுமா?
ஆகாது.
ஆகாது. கரெக்டா?
இப்போ அது அதைத்தான் சண்டை வந்துகிட்டு இருக்கு இல்லையா? இது பெரிய சண்டை வரும்.
உள்நாட்டு சண்டை, பெரிய சண்டை.
இப்போ ராஜான்னு சொல்லிட்டு சூரியனுடைய ஆதிக்கம் வந்து பெரிய நாடு தானே.
ம் ம்
அந்த நாட்டில் நிறைய இதெல்லாம் ஏற்படும்.
சூரிய ஆதிபத்தியம் கொண்ட கண்ட்ரிஸ் பூரா பாதிக்கும்.
இப்போ இவருக்கு வந்து அதே மாதிரி என்னன்னு சொன்னோம்னா இவர் சனி நல்லா வரும்.
அமெரிக்கால உள்நாட்டு போர் வரலாம். ம், ஐரோப்பால யூகே புயல், டிசாஸ்டரு இருக்க நடந்துட்டு இருக்குல்ல.
அதில் வந்து இந்த புயல் இந்த மாதிரி இதெல்லாம் பெருசாக வரும்.
ஈராக்கு, ஏரியா, ஏமன்.
இதெல்லாம் வரும். அதே மாதிரி அங்கே வந்து இந்த பனி பிரதேசம் இருக்கு இல்லையா?
ம், உருகும்.
அந்த பெரிய பெரிய பனிமலையெல்லாம் சரியறதுக்கு உண்டான இது இருக்குது.
கடலுக்கு அடியில நிறைய பிரச்சனைகள்லாம் வருங்கிறாங்களே, கொந்தளி
அது இருக்காது. அதான் மேலே சருகுதுன்னாலே கீழே போய் வேலை முடிஞ்சிருமே.
பிரச்சனை வரும்.
அந்த பனி சரிஞ்சாலே கடல் கொந்தளிப்புக்கு உண்டான இதெல்லாம்
மார்ச் இருபத்தி ஒன்பது சூ சூரிய கிரகணம் வருதா?
அதுதான் இந்த இது.
ஆறு கோடு
ஆறு கோள் ஒன்று சேரக்கூடாது இல்லையா?
கட மீனம் பன்னெண்டுல போகுது.
அதுவும் போய் க இதில் மீனத்தில்
இப்போ பன்னெண்டுல போறதுனால
சனி எல்லாம் சேர்றாங்கல்ல அந்த இடத்துல.
எல்லாமே பன்னெண்டுல இருக்கா?
ஆ ஆமாம்.
ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும்? மேச மேச ராசிக்கு எப்படி இருக்கும்?
இப்போ மேசராசிக்கு ரொம்ப கடுமையாக தான் இருக்கும்.
பன்னெண்டாம் இடத்துல அத்தனை கோள் இருக்கு.
பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கோள் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்?
அப்போ வந்து பணம் எல்லாம் இருக்குமா?
ஊர் உலகத்தில் வந்து பணம் காசு எல்லாம் தொழிலுக்கு எல்லாமே அடிபட்டு தானே போகுது.
இல்லை அடிபட்டு போச்சு பன்னெண்டு.
இப்போ வந்து நமக்கு உலக மேப்புன்னு சொன்னோம்னா உலக இது எடுத்தோம்னா தனுசு லக்னம் மேச ராசி.
ஆ ஓகே,
அப்போ நாலுல போய் உட்காந்தா அழிவு தானே.
அழிவு.
இத்தனை கோள்களும் நாலு இருக்கக்கூடாது.
அதான் பூமி வந்து ஒரு மாற்றம் கொடுக்கும் மக்கள்.
ஆ நாலு அழிவு இருக்கிறோம். அதே மாதிரி சந்த ராசிக்கு பன்னெண்டில் வர்றப்ப ரொம்பவுமே பிரச்சனைகள் வந்து ஏற்படும்.
மோசமா இருக்கும். ஆறு கோள், அது நீர்கோள்னால பிரச்சனை,
ஆறு கோள் இது இதில் என்னென்ன கேட்டோம்னா ராகு கீழே இறங்குறதுக்கும் சனி மேலே ஏறுறப்ப ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்குவாங்கல்ல.
எல்லாம் மோசமா இருக்கும். அகதிகள் நிறைய உருவாகாங்க, முட்டிக்குவாங்க, நிறைய போர், போர் அலாரம் தான் இது.
அதைத்தான் நிறைய முட்டிக்குவாங்கல்ல. ஆ போர் அதுதான்.
இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்காது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. ஏன்னா இந்த பயணமே பத ஏழு வருஷத்துக்கு இருக்குமாமா.
இப்போ அதே மாதிரி இந்த பயணம் வந்து அங்கே இருக்கிற மேசத்தில் வந்து சனி நீச்சம் அடைகிறான் இல்லையா, பலமா பலம் கம்மியாகி குன்றி போகிறான்.
சனி நீச்சம் அடைஞ்சிடுறேன். அடுத்த ரெண்டரை வருஷம் கழிச்சு
அந்த ரெண்டரை வருஷமும் இருக்குது.
அது ரோகிணியில வேற போவேன், அதுக்கு அடுத்த பஞ்சம்.
அப்போ ரோகிணிக்கு போனால் பன்னெண்டு வருஷம் பஞ்சம் ஏற்படும்.
ஆஹ் அப்ப வந்து வர
இது மேசத்தை விட்டு ரோகிணிக்கு போனாலும் பஞ்சம் அந்த ஏழரை வருஷம்.
ஏழரை வருஷம் பஞ்சம்
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அடிச்சுக்க பிடிச்சிக்கோன்னு இருக்கிறதுக்குள்ள முப்பத்தி நாலு பிறந்தனும் உலக ஆலயத்துக்கு உண்டான ஒரு இது கண்டிப்பாக நடந்தே தீரும்.
பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்கு.
இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நெகட்டிவான தொடக்கம்.
முப்பத்தஞ்செல்லாம் நெத்திக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே முப்பத்தஞ்சில் நிறையாமே பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னால் அவங்கவுங்க நாட்டில் அதுதான்.
நான் தொடக்கம் சொல்றேன். பாதுகாப்பா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதிகமா இன்வெஸ்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணா கிடைக்குமா காசு?
அது அதே ரொம்ப போர் கால அடிப்படையில் போனால் தான் நமக்கு நம்மளே வச்சுக்க வேண்டியதுதான், யாரையும் நம்ப முடியாது.
அதனால பாதுகாப்பா பணத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். அதான் நம்ப முடியாது, என்ன திருடங்க ஜாஸ்தி.
ஆ எ- எந்த இடத்துல போனாலும்
கரெக்டா? இப்ப பன்னெண்டுல காலபுருஷத்துக்கு பன்னெண்டுல இத்தனை வரனால அந்த ஆப்ரேஷனு, நோய் நொடி, ஆஸ்பத்திரி அதிகமான செலவு எல்லாம் வரும்.
அதெல்லாம் பூரா ஆஸ்பத்திரி பூரா இதெல்லாம் வரும். ம் இனி ஒரு இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது கர்நாடகாவில் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பூரா நோய் பூரா இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு இருக்குது.
பிரசவம் அங்க பூரா அதிகமான நோய் வந்து நோய் பிரச்சனைகள் அதிகமாகி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் வரும்,
அதை பற்றி இது பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ இதே வருமெல்லாம் பன்னெண்டில் வந்துச்சுன்னா ஆ அதுதான் பன்னெண்டில் வந்து எல்லாமே இதாகும்.
ஆப்ரேஷன் ஜாஸ்தி நடக்கும். கரெக்டா? ஆ இந்த வருஷம் ஆ சுகம் கெட்டு போச்சு.
இப்போ தனுசுக்கு நாலுலங்கிறப்ப சுகம் கெட்டு போச்சு, ராசிக்கு பன்னெண்டுலங்கிறப்ப உடல் கெட்டு போச்சு.
ஆ உடல் கெட்டு நஷ்டமான இடம், உலகத்தின் நஷ்டமான இடம்.
இந்த ரெண்டுமே நடந்து தீரும். அதுதான் இடம்.
கரெக்டா? சண்டை சச்சரவு நஷ்டம், கடல் உயிரினங்கள்லாம் பா பிரச்சனைகள் இருக்கும்.
முப்பத்தி அஞ்சுக்கு மேலே தான் நம்ம எதையுமே சொல்ல முடியுமே தவிர பூராமே இதாகும். கடல் கொஞ்சம் என்ன ஆகுது?
இப்ப செவ்வாய் வேற வர்றான். இப்போ செவ்வாய் வந்து வந்தானா சனியோட கன்ஜெக்ட் ஆகுறான்.
ஆமாம், கஞ்சக்டாக அதே மாதிரி அதைத்தான் பிரளயம்ங்கிறது வந்து நீர் மூலியமா வரும், நீருக்குள்ளேருந்து வரும்,
எரிமலை வெடிப்புலாம் வருமா? நீர் மூலம் நீருக்குள்ள வரும், கடல் மாற்றங்கள் நடக்கும்.
கொந்தளிப்பு நடக்கும்.
புரியுது? இதுதான் நடக்கும்.
அப்போ சனிக்கு நாலில் போய் உட்காந்தோன்னா சனியும் செவ்வாய் ரெண்டு சேர்ந்துருவாங்க இருபத்தி ஆறுல.
ம் அப்ப அமைதியா இருந்துக்கணும், எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாம பாதுகாப்பா வச்சுக்கணும்.
நம்ம நம்ம காசை நம்ம நம்மள தெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக தேவைப்படும் இல்லையா?
குலதெய்வத்தை கும்பிடலாமா? குலதெய்வத்தை கும்பிடணும்.
குலதெய்வத்தில் ஊருக்கே இருக்கிற எல்லாமே நான்
இப்ப கிரகணம் வந்து மீனராசிக்குள்ள வர்றதுனால பரிகார ஸ்தலம்ங்கிறது எல்லாரும் பண்ணணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் எல்லா ராசியும் பண்ணணுமா?
பன்னெண்டாம் இடம் எல்லா ராசிக்கும் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்.
எல்லா ராசிக்குமே பண்ணணும் பொதுவா.
அது வந்து கோயில்கள் எல்லாம் வச்சு அந்த நமக்கு தெரிஞ்ச கோயில்கள், நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட கோயில்களை செய்ய சொல்லணும். நம்ம அந்த நம்ம அந்த ஊரில் இருக்க கோயில்களில் வந்து நம்ம ஊருக்காக கிராமத்துக்குள்ள உள்ளவங்களுக்கு கிராமத்து மூலியமாக செய்ய சொல்கிறது ரொம்ப உசிதமான ஒரு காலம்.
ஆஹ் செய்ய சொல்லணும். ஊரு கோயிலே பண்ணணும். இந்த ஆன்மீகவாதிகள்லாம் பாதிப்பாங்க மாமா, யாத்திரை செல்வர்கள்லாம் பாதிக்கும் போட்டு சொல்றாங்க.
அதுதான் பன்னெண்டில் வர்றல சரியா அது அது பூரா கிரகமும் அங்கே வர்றப்போ பூராமே அங்கே வர்றப்போ வந்து பிரளயம் தானே அது, பிரளயம் உண்டான இடம் தானே பண்ணின இது மீனம்.
பன்னெண்டு ஒரு நாள் எல்லா ஆளு அஞ்சு எல்லாம் அவங்களாம் மாட்டுவாங்க, சண்டை வரும், கோயில் சம்பந்தமான பிரச்சனை. ஆமாம், பன்னெண்டு மீனம் முன்னும் மின்னும்
மீனம் வந்து ஒரு பிரளயம் இருக்கக்கூடிய இடம் அதுதான்.
பிரளய இடம், பிரளய காலத்தோட இடம் தான்.
ஏன்னா அங்கே வந்து தான் எல்லாமே இந்த உலக பலன்.
இதான் உலக பலன், அவ்வளோதானே?
ஆ.
சரி, ஓகே.